தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் தூய கன்னி மரியாள் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திரு பயணிகள் என்பதை திருபவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
வானையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவரே, தூய லூர்தன்னையுடைய திருவுருவம் தாங்கிய இந்த தேர்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இந்த தேர் பவனியிலே பங்கெடுத்து அன்னையின் பரிந்துரையை நாடி நிற்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய மன்றாட்டுக்களை அன்னையினுடைய பரிந்துரையால் நிறைவாக பெற்றுக்கொண்டு வளமோடும் நலமோடும் வாழ அருள் புரிவீராக. இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்மீன் ஒளியென அணிந்தவளே, எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே, எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே, எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே, எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமரியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. அம்மா நீ வாழ்க, அமரியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மன்னக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க. ஏழை மகனாம் இயேசுவுக்கு நீ என்னும் எழுத்தும் போதித்தாய். எல்லாம் அறிந்த இறைவனுக்கே உறைவிடமானவளே.
ஏழை மகனாம் இயேசுவுக்கு நீ எண்ணும் எழுத்தும் போதித்தாய். எல்லாம் அறிந்த இறைவனுக்கே உறைவிடமானவளே.
பிள்ளைகள் எம்மை கண் பாரும், அறிவில் கரை சேரும். பிள்ளைகள் எம்மை கண் பாரும், அறிவில் கரை சேரும். கண்மணி போல் காத்திடமா, வழித்துணையும் நீயம்மா. கண்மணி போல் காத்திடமா, வழித்துணையும் நீயம்மா. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மன்னக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க. வேளை நகரில் அமர்ந்தவளே நீ வேண்டும் வரங்கள் அருள்வாயே. தேவையில் தேடி வருவோரை தேற்றிடும் தாரகையே.
வேளை நகரில் அமர்ந்தவளே நீ வேண்டும் வரங்கள் அருள்வாயே. தேவையில் தேடி வருவோரை தேற்றிடும் தாரகையே.
கருணை மழையே கார்முகிலே கனிவே கனியமுதே. கருணை மழையே கார்முகிலே கனிவே கனியமுதே. கரம் பிடித்தே எமை நடத்தும் ஒளியின் வழியே நீ அம்மா. கரம் பிடித்தே எமை நடத்தும் ஒளியின் வழியே நீ அம்மா. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. மாதா நீ வாழ்க, மாதா நீ வாழ்க, மாதா நீ வாழ்க, மாதா நீ வாழ்க.